தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து அண்ணன் திருமா அவர்கள் நேற்று சொன்ன கருத்து, அவர்களோட நடவடிக்கை கடந்த காலத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். அண்ணன் திருமா அவர்கள் நேற்று ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. தூய்மை பணியாளர்களை வந்து பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் சரியான கருத்து. ஏன்னா அவர்கள் வந்து அவர்களோட குலத்தொழிலா இது மாறிடக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு முட்டு கொடுக்குறாருங்க. இது கேட்கறது வந்து அண்ணன் திருமா அவர்கள் நல்லா மெத்த படித்தவர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவரு வந்து இப்படி ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குங்க. நீங்க கோபாலபுரத்துக்கு கூட்டணி கட்சியா இருக்கலாங்க, ஆனா கொத்தடிமையா தயவு செஞ்சு மாறிடாதீங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சிபிஎம்லேருந்து கொடுத்த அறிக்கையை அதாவது நம்ம முக்கியமா பார்க்கணுங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து தூய்மை பணியாளர்களா இருக்காங்க. அவங்களோட பணி நிரந்தரம் ஆனதுனால அப்ப அவர்களோட பிள்ளைகள் வந்து நல்ல விதமா படிக்கிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணி அவங்க பேராசிரியர்களா மாற்றுறதுக்கோ இல்லை வேற தொழில்கள் அனுப்புறதுக்கோ அவர்களோட பணி நிரந்தரம் தான் உதவி செய்யுமே தவிர அவர்களை பணியை விட்டு அனுப்புனா அவங்களும் அந்த திரும்பியும் வேற வேற வேலை இல்லாம இந்த மாதிரி ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்களோட பிள்ளைகளும் அதே மாதிரி வேலைகளுக்கு போயிட்டு இருப்பாங்க. நீ அவர்களுடைய தலித்துகளுடைய இல்லது தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய நீங்க உயர்த்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன பண்ணணும்? தாழ்த்தப்பட்ட சமூகத்தை உயர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ணணும்? அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான பணி வாங்கி தரணும். அந்த பணியின் மூலமாக வரும் வருவாயில் அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களோட சுற்றம் அவங்க எல்லாமே வந்து முன்னேறதுக்கு இவர்கள் உதவி செய்வாங்க. அதை அப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர நீங்க வந்து பணி நிரந்தரம் செய்யாதீங்க அப்படிங்கிற கருத்து எந்த மாதிரி இருக்குன்னா, தாழ்த்தப்பட்டவர்கள் எங்கேயாவது ஒரு இந்த மாதிரி ஒரு கீழ்நிலை தொழிலில் இருந்துகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் பணியை விட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இப்போ பணி நிரந்தரமா ஏதோ ஒரு பணியில ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்கள வந்து இப்போ வேலையை விட்டு அனுப்பிட்டு அவங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகும், அவங்களோட பிள்ளைகளோட படிப்பு என்ன ஆகும், இதை பத்திலாம் வந்து அண்ணன் திருமா அவர்களுக்கு வர வர கவலையே இல்லை. அந்த கடந்த ஆட்சி காலத்துலையும் சரி, லாஸ்ட் ரீசன்ட் டைம்ஸ்லையும் சரி, அண்ணன் திருமா அவர்கள் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கறத மட்டுமே முழு நேர பணியா செய்யறாரு. அவரு கடந்த ஆட்சி காலத்துல வந்து எங்கேயுமே தாழ்த்தப்பட்டவர்களுக்காக நின்னதா பார்க்கல. அது அவரோட வாக்கு வங்கியை மிகப்பெரிய அளவுல பாதிக்கும். அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற தாழ்த்தப்பட்டவர்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி கருத்துடைய ஒரு தலைவர் வந்து இது தெரியலங்க, எதனால வந்து திருமா அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம்குள்ள போயிருக்காரு அப்படிங்கிறது தெரியல. அவரை கடவுள் தான் காப்பாற்றணும். நன்றி.